السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد أنبتك يا الله من الذي يعرف لي أنبشه ذرر خليم نمتدر جياها بارك وركولي دعاك لنديا ذكرك لنديا تقبل இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால் நாம் இப்பொழுது கண்ணியமான ரஜபுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம் இந்த ரஜபுடைய மாதத்தில் நாம் ஓத வேண்டிய மிக முக்கியமான ஏழு து ஆக்கள் இந்த து ஆக்கள் அனைத்தும் குர்ஆனினுடைய வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது இதனை நாம் ஓதி அல்லாஹாவிடம் பிரார்த்தனை செய்வோம் இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் சுபஹான நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் தீராக்கி தருகின்றான் இதனை ஓதுவதன் மூலமாக பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான் அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் ரிஸ்கையும் வரக்கத்தையும் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றான் அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஏழுது ஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே அல்லாஹ் இன்னல் அடியார்களே ரஜபுடைய மாதம் மிக முக்கியமான ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது அல்லாஹ் ஜல்லஸ் பஹானஹுவ தால நான்கு மாதங்களை கண்ணியத்திற்குரிய மாதங்களாக சிறப்பிற்குரிய மாதங்களாக ஆக்கியிருக்கின்றான் ரசூலுல்லாஹி சொல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் அதில் மூன்று மாதங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் துல் காதா துல் ஹஜ் முஹர்ரம் இந்த மூன்று மாதங்களும் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் அதே போன்று நான்காவது மாதம் ரஜபுடைய மாதம் என்பதாக அல்லாஹினுடைய தூதர் அல்லாஹூ அலேஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் இந்த ரஜபுடைய மாதம் ஏராளமான சிறப்புகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய மாதம் அதே போன்று ஏராளமான வரலாற்று நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய மாதம் இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது அதே போன்று இந்த ரஜபுடைய மாதம் வந்தாலே அல்லாஹுவின் தூதர்சன் அல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் ரமலானுக்காக ஆயத்தமாகுவார்கள் ரமலானை வரவேற்க வரவேற்பு செய்வார்கள் அதே போன்று இந்த ரஜபுடைய மாதம் வந்தால் அதிகமாக அல்வாஹ துஆக்களை து கேட்பார்கள் ரமலானை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்வாஹ கேட்பார்கள் அகன் பாரத சகோதரர்களே அல்லாஹவின் நல்லடியார்களே நாம் இந்த து ஆக்களை ஏழு து ஆக்களையும் ஓதுவோம் கண்ணியமான ஒரு மாதம் இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது அதில் முதலாவது து அல் குர் ஆனினுடைய ஒன்பதாவது அத்தியாயத்தின் أيمبتي أراود وسنم قل يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون قل يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون ஒருபோதும் அல்லாஹ் எங்களுக்கு விதித்த தவிர வேறு ஒன்றும் எங்களை அணுகாதே அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன் என்று நபியே நேர் கூறும் நம்பிக்கையாளர்கள் அல்லாஹுவையே சார்ந்திருப்பார்களாக என்று குரல் படக்கூடிய அல் குர்ஆனினுடைய ஆனுடைய ஒன்பதாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஓராவது வசனம் இரண்டாவது அல் ஆனினுடைய பத்தாவது அத்தியாயத்தின் நூத்தி ஏழாவது வசனம் وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يردك بخير فلا راد لفضله يصيب به من يشاء من عباده وهو الغفور الرحيم. وإن يمسسك الله بضر فلا كاشف له. இல்லாஹு ஃபலா அல்லாஹ் படி செய்தால் அதை நீக்கிறன் தவிர வேறு யாரும் இல்லை அவன் உமக்கு ஒரு நன்மையை நாடிவிட்டால் அவனது அருளை தடுப்பவர்கள் வேறு யாரும் இல்லை தன்னடியார்களில் அவன் நாடியவருக்கு அதனை அளிக்கின்றான் அவன் மிகவும் மன்னிப்பவனாகவும் மிக கருணையுடையவனாகவும் இருக்கின்றான் என்று பொருள்படக்கூடிய அல் குர்னு பத்தாவது அத்தியாயத்தின் நூத்தி ஏழாவது வசனம் அதே போன்று மூன்றாவது அல் பதினோராவது அத்தியாயத்தின் ஆறாவது வசனம் كُلُّ فِي كِتَابٍ مُبِينٍ وَمَا مِنْ دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا فِي كُلٍّ فِي كِتَابٍ مُبِينٍ إِنَّ عِندَ عِيرِنُمُ أَوْتْرِنُهُ اللَّهُ مِيزَ بُرْقَاهُ رِنْدَةِ تَوِرِ بُومِي الْلَيْلِ مَيْلُم أَوْي تَنْغُم إدتيوم أَوْ نَدَكُم إدتيوم أَوْن இவை அனைத்தும் லௌல் மஹ்பூல் எனும் தெளிவான புத்தகத்தில் பதிவாகி இருக்கின்றன அதே போன்று அடுத்தது ஆ குர் ஆனியினுடைய பதினோராவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஆறாவது வசனம் இல்லாசிய إن ربي على صراط مستقيم إني توكلت على الله ربي وربكم ما من دابة إلا <سؤال> هو آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم نتشي ماها نان إن مدية إريبنم هي الله إن அதன் முன்னி ரோபத்தை அவன் பிடித்தவனாகவே இருக்கிறான் நிச்சயமாக என் இறைவன் நேரான வழியில் இருக்கிறான் என்றும் இந்த பதினோராவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஆறாவது வசனம் அடுத்த குரானினுடைய வசனம் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் அறுபதாவது வசனம் الله يرزقها وإياكم وهو السميع العليم وكأي من بدل دَحْمِلُ رزقها الله يرزقها وإياكم وهو السميع العليم أنري موهيل لأتنا يؤير ننجل تنجل إرمي سمند سنبغ اللي أوتركم أنجلكم الله تانونا ولكران إنهم أون يأوتر يوم لن أرثونا هو مركن ران عند قرر پردقودية عند قرآن نولية وسنة أذهب أونر أدت ذي 29 أتّي آية وَلَا إِنْ سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ والأرض وَسَخَّرَ الشَّمْسَ وَالْكَمَرَ لَيَكُولُنَّ اللَّهُ فَأَنَّا يُؤْفَكُونَ ولئن سَأَلْتَهُمْ

إن رواركوا لي أند وسنم أذيبون رأدت ذي القرآن نوري مبتئين داود وسنم ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها ولا وما يمسك فلا مرسل له من بعده وهو العزيز الحكيم ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها ولا يمسك மனிதர்களுக்கு அல்லாஹ் ஒன்றை தடுப்பவர்கள் அன்றியும் அவன் எதை தடுத்தேங்கிடுகிறானோ அதன் பின் அதனை அனுப்பக்கூடியவர் எவரும் இல்லை மேலும் அவன் யாவரையும் மிகைத்தவன் ஞானம் மிக்கவன் என்று வரக்கூடிய அந்த வசனம் இந்த ஏழு வசனங்களும் மிகச்சிறந்த வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது